Welcome to Mani Talkies. நண்டு இது வந்து 1981ஆம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். சிவசங்கரி அவர்கள் எழுதிய நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். அதாவது இந்த படம் வந்துட்டு முள்ளும் மலரும் உதிரி பூக்கள் மாதிரி வந்துட்டு பெரும் வெற்றி அடையாட்டிலும் நண்டு படம் வந்து ஒரு மிகச்சிறந்த திரைப்படம் தான். இந்த படம் வந்துட்டு ஒரு அதாவது வந்து கதைக்களமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதைக்களம் தான். அது வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு இன்றைக்கு இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி கிடையாது. அன்றைக்கி வந்துட்டு ஒரு காம்பவுண்டில் வந்துட்டு 7-8 குடித்தனம் இருப்பாங்க. ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட வந்துட்டு அந்த மாதிரி வீட்டை தான் குடியிருந்து வாழ்ந்துருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு இந்த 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 கூட்டு ஒன்று குடித்தனத்தில் வந்துட்டு ஒரு கேரக்டர் வந்து அறிமுகமாகும். அவன் வந்து ராம்குமார் சர்மா. அவன் வந்து வட இந்தியன். அப்பாவுடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒரு சென்னைக்கு வந்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருந்து அங்கே பழக்கமான ஒரு பெண் மூலமாக வந்துட்டு இந்த காம்பவுண்டு வீட்டுக்கு அந்த ஒன்று கெடுத்தன வீட்டத்தில் வந்துட்டு ஒரு மாடி வீட்டில் வந்து குடி வருவான். இப்போ வந்து இந்த அந்த அங்கே இருக்கிற அந்த வீட்டு உரிமையாளர் மக வனிதா, அப்புறம் இன்னொரு பொண்ணு எல்லாருமே வந்து அவனை வந்து தன் பக்கம் இழுக்கிறக்காண்டி ரொம்பவும் ட்ரை பண்ணுவாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி வந்து வீட்டில் வரும் இந்த மாதிரி வயசு பெண்களுடைய அந்த அப்ரோச்செல்லாம் இருந்ததுக்கு எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி ஆனால் வந்து இவனுக்கு வந்துட்டு தன்னோட வேலை பார்த்து அந்த சீதா மேடம் தான் வந்து பிரியப்படுவான். அவளுக்கு வந்துட்டு அவன்கிட்ட வந்து ஒரு குறை இருக்கிறது. அது உடல் ரீதியாக என்னென்னா, அவன் ஒரு ஆஸ்துமா பேஷண்ட். பிறந்ததுலேருந்தே வந்துட்டு ஒரு ஆஸ்துமா நோயோடவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டரு. இருந்தாலும் வந்துட்டு அவனை வந்து லவ் பண்ணுவான். அதாவது குறைகளோடு ஏற்றுக்கிறது தான் உண்மையான காதல்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து அவங்க 2 பேர் கல்யாணம் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து அவனுக்கு வந்து அது வந்து அந்த ஆஸ்துமா வந்துட்டு ஒரு கேன்சர் வியாதியில் கொண்டு போய் முடியும் அவங்களுக்கு. இப்போது அந்த அவனை உயிரை காப்பாற்றுக்காண்டி ரொம்ப வந்து போராடுவா மனைவியாக அந்த சீதா கேரக்டரு. இதில் வந்து அவன் பொழைச்சானா இல்லையாங்கிறத கிளைமேக்ஸ் உங்களுக்கு. படம் வந்து ஒரு கேரக்டர்ஸ், மற்ற கேரக்டர்ஸ் என்னென்னா வந்துட்டு செந்தாமரை வந்துட்டு இவங்க வீட்டில் வந்து அந்த சீதா குடும்பத்தை ஃபேமிலி ஃப்ரெண்டாக வருவாங்க. வெண்ணிறாடை மூர்த்தி வந்துட்டு ஒன் ஆஃப் the tenant அவர். அதே மாதிரி குமரி மூர்த்தி வந்து வீட்டு புரோக்கராக வருவார். அதை வந்துட்டு இந்த சீதாவுடைய அக்கா கேரக்டர் வந்துட்டு அவன் வந்துட்டு வரதட்சணையாக கொடுமைப்படுத்துகிற கொடுமைக்காலான ஒரு கேரக்டர். இப்போ வந்து இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி முக்கியமான கேரக்டர்ஸ் இதான் உங்களுக்கு. படம் வந்துட்டு அருமையான ஒரு திரைப்படம். அது 3 பாட்டு வந்து அருமையான பாடல்கள் இந்த படத்தில் இருக்குது. ஹிந்தி சாங் வந்து இன்னொரு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அது யூடியூப்பில் இருக்க, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing.
It all, fearless.